அகைன் ஒரு நல்ல எபிசோட் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி Ayyanar Thunai சீரியலை பார்க்கும்பொழுது தோணுச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்து கையெல்லாம் வந்து கிழிச்சதுக்கு பிறகு வந்து நிலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, அதாவது மாமனார் கை கிழிஞ்சிருச்சு, உடனே வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவர் தான் வந்து என்னை காப்பாற்றினது, அவர் இல்லைன்னா என்னால் என்னையே வந்து கத்தியால் எங்கள் அண்ணன் குத்திருப்பான் அப்படின்னா வந்து பேச, யாருமே வந்து இவருக்காக எங்கள் அப்பா அடிச்சிட்டாங்களேங்கிறதுக்காக கோவப்பட்டு போய் தாசை அடிக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அந்த அளவுக்கு தான் வந்து பிள்ளைங்க பாசமாக இருக்காங்களான்னு நமக்கே ஒன்றும் புரியலன்னு வச்சுக்கோங்க. இல்லை வம்பு வேணான்னு பார்க்குறாங்களான்னு தெரியல. இதுக்கு பிறகு தான் வந்து சரி ஓகே அப்படின்னு வீட்டுக்குள்ளெல்லாம் போனதுக்கு பிறகு இப்போ ஏற்கனவே இந்த மேட்ரிமோனி சைட்டெல்லாம் கொடுத்துருந்ததில் ஒரு ஃபேமிலி மட்டும் திருப்பி ரிப்ளை பண்ணிட்டாங்க. ஜோதின்னு ஒருத்தவங்க, நம்ம போய் பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கார். என்னைக்கு வந்து கார்த்திகா கல்யாணமோ அன்னைக்கே நம்மளும் கல்யாணத்தை வைக்கிறோம்னு பாண்டி சொல்லிட்டு இருக்காரு. நம்மளும் பொறுத்து பொறுத்து ஒதுங்கி ஒதுங்கி போனதெல்லாம் போதும் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கும்பொழுது யார் வந்து அந்த பொண்ணு வீட்டில் பேச போகிறா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு வந்து சோழன் நான் பேசுகிறேங்கிறார். பொய்யா சொல்லுவீங்க, எப்படி பேசுவீங்கன்னு பேசி காமிங்க அப்படின்னா, எங்கள் அண்ணன் வந்து தங்கம், எங்கள் அண்ணன் ஒரு வேறு லெவல் அப்படின்னா வந்து பேச, இப்படிலாம் நீங்கள் பேச வேணாம் பாண்டி, நீங்கள் பேசுங்கன்னா அவருக்கு பேச வராது, ரெண்டாவது தம்பி பேசினா நல்லா இருக்காதுங்கிறாரு அவர். உங்கள் அப்பா பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அப்பா பேசுறதுலாம் கொஞ்சம் பிரச்சனை தான், நீங்கள் பேசிடுங்க அப்படின்னதுக்கப்புறமா சரின்னு யோசிச்சு இவங்களும் கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசி வந்து நான் வந்து அவங்க தம்பி சோழனோட ஒய்ஃப்னுலாம் சொல்லிட்டு நாங்கள் பார்க்க வரோமா வரலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க விசாரிச்சுட்டு வச்சிடுறாங்க. உடனே இதுக்கு வரலாம் பூரி படைஞ்சிடுறாரு. இதுக்கு நடுவில் வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சாமே அப்படின்னு அவங்க அண்ணி வேறு கால் பண்ணி கேட்க, உங்கள் புருஷனாக வந்து பிரச்சனை பண்ணான், என்னுடைய சர்டிஃபிகேட்டை கிழிச்சு போட்டான் அப்படின்லாம் வந்து எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க. சொல்லிட்டு இருந்தா அந்த ஆள் ஏதோ பிரச்சனை பண்ணாராமே, அதனால தான் உங்கள் அண்ணன் கோவப்பட்டு அடிக்க வேண்டியது ஆயிடுச்சுனாரு அப்படின்னா, கத்தி அடிக்கலை, கத்தியை வச்சு என்ன குத்தா வந்தால் அவர் கையை கிழிச்சிருச்சு, அவர் அந்த ஆள் இந்த ஆள்னு சொல்கிற வேலையை விட்டுருங்க, முதல்ல சோழனோட அப்பா அவர், உங்கள் அண்ணன் உங்கள் புருஷன் சொல்கிறத நீங்களே நம்பிக்கிட்டு இருங்க போதும், எங்கள் அப்பா வேறு வந்து என்ன திட்டினாரா சரி வைங்க அப்படின்னு வச்சிடுறாங்க. வச்சுட்டு இதுக்கப்புறமா அதை சோழன்ட்ட சொல்ல, சோழன் வந்து நீங்கள் இப்போ எப்படியாச்சும் எஃப்ஐஆர் வாங்கிடலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் நான் இனிமேல் கூட வரேன் அப்படின்ட்டார். எப்படியும் தனியாக விடாமல் கூடவே போயிடலாம் அப்படின்னு அவர் ஒரு முடிவில் இருக்கார். ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இப்போ அடுத்து நடேசனை எப்படி ப்ரிப்பேர் பண்ண வச்சு அவர் அந்த பொண்ணு வீட்டில் பேச வைக்க போகிறாங்க. எப்படியும் அந்த கல்யாணம் நடக்க போகிறது இல்லை, கார்த்தியாவுக்கும் சேரனுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது நமக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கல்யாண ட்ராக் ஒன்று வரப்போகுது. அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிலா வந்து மாத்திரை போட வைக்கிறாங்க. மாமனார்லாம் மிரட்டி ஒழுங்காக போடுங்க, ஏன்னா கையை கிழிச்சா ரத்தம் தானே வந்துச்சு உங்களுக்கு, அப்போ நீங்களும் நார்மல் மனுஷன் தான் அப்படின்னு மிரட்டினதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு எபிசோட் நல்லா இருந்த மாதிரி நமக்கு தோணுச்சு, உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத சொல்லுங்கள். Thank you.